உங்களுக்கு தெரியுமா? இராஜதந்திர இடைவெளியின் பின்னர் எங்களிடமிருந்து கொலம்பியாவுக்கு நாடுகடத்தல் விமானங்கள் மீண்டும் தொடங்குகின்றன. டாடா ஸ்டீல் சதுரங்கம்: gukesh லியோன் லூக் மெண்டோன்காவை வீழ்த்தி நான்கு சுற்றுகளுடன் ஒரே முன்னிலை பெறுகிறார். 1984 சீக்கிய எதிர்ப்பு கலவரம்: சிபிஐ நீதிமன்றம் ஜகதீஷ் டைட்லர் வழக்கில் ஆதாரங்களை பதிவு செய்கிறது. PSPCL லைன்மேன், மீட்டர் ரீடர் லூதியானாவில் ஒட்டுண்ணிக்காக நடைபெற்றது. ஜிம்மி பட்லர் இல்லாததால் வெப்பம் காவலியர்ஸை மீண்டும் பாதுகாக்க முயற்சிக்கிறது. கிலா ராய்ப்பூர் விளையாட்டுகளில் மீண்டும் புல்லக் வண்டி பந்தயங்கள் இல்லை. இந்தியா ஹோஸ்ட் செய்ய வலுவான உந்துதல் 2036 ஒலிம்பிக். மோடி. vivek ramaswamy டோக்கின் வெளியே தள்ளப்பட்டார் என்று அறிக்கைக்கு பதிலளிக்கிறார். நான் எனது சொந்த பயணத்தில் ஈர்க்கப்பட்டேன். இலைகளுக்கு வருகை தரும் சாலை வெற்றிக்கு திரும்புவதற்கான காட்டு நம்பிக்கை. மழையால் பாதிக்கப்பட்ட GSL Steen Olsen Norway 1-2 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறார். ஷூ உலக சாம்பியன் ஓடர்மாட் மூன்றாவது இடத்தை பிடித்தார். புதுப்பித்த நிலையில் இருங்கள். நன்றி.